அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கியமான அறிவிப்பு. தமிழகம் முழுவதும் நாளை முதல் அதிரடியான மாற்றம். பேருந்து பயணிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என போக்குவரத்து துறை அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் மூலமாக ஜூலை இருபத்தைந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழு வெள்ளி முதல் ஞாயிறு வரை விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, திருச்சி, கும்பகோணம், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், சேலம், ஈரோடு, திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் அறுநூத்தி ஐம்பது பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. மேலும் சென்னை கீழம்பாக்கத்திலிருந்து திருவண்ணாமலை, நாகை, வேளாங்கண்ணி, ஓசூர், பெங்களூர் ஆகிய இடங்களுக்கு இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறாம் தேதிகளில் நூற்றி பத்து பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளன. சென்னை மாதவரத்திலிருந்து இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இருபது சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும். பெங்களூரு, திருப்பூர், ஈரோடு மற்றும் கோயம்புத்தூர் ஆகிய இடங்களிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இருநூறு சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்படும். மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டும் உள்ளது.